ஹாய், ஹலோ, வணக்கம். போன வாரம் வெள்ளிக்கிழமை Israel உக்கும் ஈரானுக்கும் தொடங்கப்பட்ட போர் இன்னைக்கு ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்குங்க. நாலாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் நடக்கிற போரால் இந்தியாவில் என்ன ஆபத்து வரப்போகுதுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, வெறும் முப்பத்தி நாலு கிலோமீட்டரில் இந்தியாவுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்குதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஈரானுக்கும் ஓமனுக்கும் இடையில இருக்கிறதா இந்த strait of Hormuz, அதாவது Hormuz நீரணை. நீரணைங்கிறது இரண்டு பெருங்கடல்களையோ அல்லது இரண்டு கடல்களையோ இணைக்கக்கூடிய சிறிய நிலப்பரப்பு. இதன் வழியாக தான் கடல் போக்குவரத்து ஒரு நாட்டிலிருந்து மற்ற நாடுகளுக்கு போகப்படுது. இது ஈரான், யுனைடெட் அரேப் எமிரேட்ஸ் மற்றும் ஓமனுக்கு இடையில இருக்குது. இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யும் கச்சா எண்ணெயில் எண்பத்தஞ்சு பர்சன்ட் நாற்பது நாடுகள் இந்த strait of Hormuz வழியாக தான் வருதுங்க. இதில் சவுதி அரேபியா, யுனைடெட் அரேப் எமிரேட்ஸ்லேருந்து நம்மளுக்கு இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய்கள் இறக்குமதி செய்யப்படுது. ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸில் நான்கு துறைமுகங்கள் இருக்குங்க. ஈரானில் பந்தர் அப்பாஸுங்கிற ஒரு ஹார்பரும், ஐக்கிய அரபு அமீரகமில் புஜைரா, ஓமனில் சோஹர், கத்தாரில் ராஸ் லஃபான் அப்படிங்கிற நான்கு துறைமுகங்கள் இருக்குங்க. இதில் இந்தியாவுக்கு நாளொன்றுக்கு ஐம்பத்தி ஓரு லட்சம் பீப்பாய் நம்ம நாட்டுக்கு வந்து சேருதுங்க. இதில் ரஷ்யாவிலிருந்து மட்டும் பத்தொம்பது லட்சத்தி அறுபதாயிரம் பீப்பாய்களும், ஈராக்லேருந்து பன்னெண்டு லட்சம் பீப்பாய்களும், சவுதி அரேபியாவில் ஆறு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பீப்பாய்களும், ஐக்கிய அரபு அமீரகம்லேருந்து நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பீப்பாய்களும், அமெரிக்காவிலேருந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பீப்பாய்களும் வருதுங்க. இதில் அமெரிக்காவையும் ரஷ்யாவும் விட்டுருங்க, இந்த வழித்தடத்தில் வர்றது கிடையாது. இப்போ ஈரான் இந்த Hormuz ஜலசந்தியை மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்தியாவுக்கு வர கச்சா எண்ணெய்கள் தடைபடும். இதனால் இந்தியாவில் கச்சா எண்ணெய் விலை பயங்கரமாக உயருங்க.
மேலும் இது போல் வீடியோக்களுக்கு subscribe tune to Priya. Thank you.